ஹாய் வீவர்ஸ், அண்ணா சில்லின் பரபரப்பான கதைக்களம். அண்ணா சில்லின் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து சண்முகம் ஜெயிலுக்கு போயிட்டான். இது வந்து சண்முகம் வந்து வேணும்னே தான் பண்ணாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சண்முகத்தோட வந்து பிளான் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் ஜெயிலுக்குள்ளே போயிட்டார். ஜெயிலுக்குள்ளே போனது மட்டும் இல்லாமல் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து மாலதியோட அண்ணனை வந்து பார்த்து மாலதியோட அண்ணனுக்கு வந்து எல்லாமே புரிய வச்சு மாலதியோட அண்ணனை வந்து எவிடன்ஸாக வந்து காட்டணும். ஏன்னா வந்து வெங்கடேசனோட அப்பா அம்மாவை வந்து குரு வந்து அதாவது குரு வைஜெயந்தி கடத்தி வச்சு அவங்க மேலே வந்து அதாவது அந்த மண்ணெண்ணெயை ஊற்றி வந்து ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்துவாங்க. இப்போ மட்டும் நீ உண்மையை சொல்லிட்டீன்னா வைஜெயந்தி மேடம் தான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்கன்னா உன்னோட அம்மா அப்பா வந்து அப்படியே உயிரோட கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீ பற்ற வச்சு வந்து குரு காமிப்பார். இந்த வீடியோ முன்னாடியே வந்து அதாவது கோர்ட்டுக்கு போக முன்னுக்கே வந்து சொல்லிடுவாங்க. வெங்கடேஷ் வந்து இது மாதிரி வந்து உண்மையை சொல்லிடுவார். வெங்கடேஷ் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி எனக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல, நான் வந்து அவங்க செத்தாலும் செத்துட்டு போகிறாங்க, நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன், இவங்க ரெண்டு பேரும் வாழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாரு, இல்லை இல்லை இதெல்லாம் நீ பண்ண வேண்டாம், நமக்காக எந்த ஒரு உயிருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் வந்து பார்த்துக்கிறேன், அறிவுலகனை வந்து வெளியில் கொண்டு வரதை நான் பார்த்துக்கிறேன், நீ பற்றி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது இல்லை எப்படி நானே வந்து சாட்சியை மாற்றி சொல்லிட்டா எப்படி இது நடக்கும்னு சொல்லி கேட்பாங்க. வந்து இல்லை நான் இதுக்கு வேற ஒரு வழி வச்சிருக்கேன்னு சொல்லி சண்முகம் சொல்லுவார். இதெல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக்காக வந்து சண்முகம் போகும்போது நினச்சி பார்த்துக்கிட்டே போவார். ஒரு பக்கம் வெங்கடேசனும் தீர்ப்பை வந்து வெங்கடேசனும் வந்து பொய் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருக்க எல்லா பேரும் வந்து சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. எங்கள் அண்ணனே எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம இருப்பாங்க. அப்போ வந்து வீரா பரணியை பார்த்து கேட்பாங்க, ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து ஜெயிலில் இருக்கிறதுலாம் உனக்கு இவ்வளோ பெரிய கவலையாக தெரியலையா? ஏன் வந்து இப்போ கூட எங்கள் அண்ணன் மேலே இருக்க பாசம் அவ்வளோதானா? இப்போ கூட சாப்பிட உட்காரன்னு சொல்லும்போது உங்களுக்கு உங்கள் அண்ணன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், எனக்கு என் சண்முகத்து மேலே நம்பிக்கை இருக்குது, என் சண்முகம் வாக்கில் நம்பிக்கை இருக்குது, மனசாட்சியில் நம்பிக்கை இருக்குது, நான் சாப்பிடாம இருந்தால் என் சண்முகம் ரொம்பவே கஷ்டப்படுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து எல்லா பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பரணி இது மாதிரி வந்து அண்ணன் வந்து என்னால் தானே ஜெயிலுக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் ரத்னா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுவா. அப்போ வந்து சொல்லுவாங்க, இது வந்து உங்கள் அண்ணன் வேணும்னே தான் பண்ணது, நான் வந்து உங்கள் அண்ணன்கிட்ட பேசினேன் பார்த்தியா, உங்கள் அண்ணன் வந்து வேணும்னே தான் வந்து ஏதோ ஒரு திட்டத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த 3 நாள் ஜெயிலில் இருக்காங்க, வேற ஒரு இதுக்காகவும் இல்லை, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு ரத்னாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ரத்னா ஒரு பக்கம் எல்லாம் குடும்பத்தில் இருக்கவங்களாம் சரி நம்பரை சாப்பிட்றாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலில் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போடும்போது வந்து மாலதியோட அண்ணன் வந்து வெங்கடேசன் அது மாதிரி உனக்கு வந்து என்றைக்குமே வந்து உனக்கு விடுதலை கிடையவே கிடையாது, என்னோட கையால் தான் நான் விடுதலை ஆனாலும் வந்து என்னோட கையால் தான் வந்து உனக்கு சாவுன்னு சொல்லிட்டு அறிவழகனை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
சொல்.
அதை பார்த்தா சண்முகம் வந்து சாப்பாடை தூக்கிட்டு ஓடிடுவார். ஓடி வந்து அங்கே வந்து ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து எல்லாரையும் வந்து வெங்கடேஷ் இப்படி இருக்கா, வைஜெயந்தி தான் உன் தங்கச்சியை கொண்டதுன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து சொல்லுவாரா சண்முகம், இல்லை வந்து அவங்ககிட்ட வந்து என்ன எதிர்பார்க்குறாருன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.